காலைதோறும் புதியவை. எளியவரையும் நேசிக்கும் அன்பு. ஜனவரி 19. ஏழாம் நாளோ உன் தேவனாகிய கர்த்தருடைய ஓய்வு நாள். அதிலே நீயானாலும் உன் குமாரனானாலும் உன் குமாரத்தியானாலும் உன் வேலைக்காரனானாலும் உன் வேலைக்காரியானாலும் உன் மிருக ஜீவனானாலும் உன் வாசல்களில் இருக்கிற அந்நியனானாலும் யாதொரு வேலையும் செய்ய வேண்டாம். யாத்திராகமம் 20:10. ஏழாம் நாளானது ஓய்விற்கும் ஆராதனைக்கும் ஒரு விசேஷ நாளாக நியமிக்கப்பட்டது. அந்த நாளில் தங்கள் வழக்கமான வேலையை நிறுத்தி தேவனுடைய காரியங்களில் மனதை செலுத்தும்படி தேவன் கட்டளையிட்டார். செய்யக்கூடாத சில வேலைகளை பார்ப்போம். ஓய்வு நாளில் உணவு சேகரிக்கக்கூடாது. யாத்திராகமம் 16:26. நெருப்பு மூட்டக்கூடாது. யாத்திராகமம் 35:3. விறகு சேகரிக்கக்கூடாது. எண்ணாகமம் 15:35. பெற்றோர், பிள்ளைகள், அடிமைகள், குடும்பத்தினர் எல்லோரும் ஓய்வெடுக்க வேண்டும். வசதியானவர்கள் தாங்கள் ஓய்வெடுக்கும்போது எளியவர்களிடம் வேலை வாங்குவதை தேவன் விரும்பவில்லை. மிருகங்களுக்கும் ஓய்வு கொடுக்க வேண்டும். ஏனெனில் தேவன் அவற்றையும் அன்புடன் கவனிக்கிறார். தேவன் எப்படிப்பட்டவர் என்பதை பாருங்கள். சிறுமையானவனின் வழக்கையும் எளியவர்களின் நியாயத்தையும் கர்த்தர் விசாரிப்பார். சங்கீதம் 140:12. கர்த்தர் எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்கிறார். கட்டுண்ட தம்முடையவர்களை அவர் புறக்கணியார். சங்கீதம் 69:33. கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் அவர் விடுவிப்பார். பலவீனனுக்கும் எளியவனுக்கும் அவர் இரங்கி எளியவர்களின் ஆத்துமாக்களை ரட்சிப்பார். சங்கீதம் 72:12-13 வசனங்கள். இன்றும் தேவன் அப்படியே செய்து வருகிறார். சுமி என்ற இளம் இந்திய பெண் ஒரு பெருநகரத்தில் ஒரு பணக்கார குடும்பத்தின் வீட்டில் வேலை செய்தாள். அங்கு இருந்தவர்கள் அவளிடம் அன்பில்லாமல் நடந்து கொண்டு சிறிய தவறு செய்தாலும் கடுமையாக தண்டித்து வந்தார்கள். சுமி ஒவ்வொரு இரவும் தேவனிடம் ஜெபித்து வந்தாள். ஒரு நாள் சுமி சோகமாகவும் பசியாகவும் இருப்பதை அங்கே வசித்த ஒரு கிறிஸ்துவ பெண்மணி கவனித்தாள். அவள் சுமியுடன் பேசி எல்லாம் அறிந்து கொண்டாள். காவல் நிலைய உதவியுடன் அந்த பெண்ணும் அவளுடைய சபையாரும் சேர்ந்து சுமியை மீட்டார்கள்.
இன்றும் கனிவான மக்கள் மூலம் தேவன் செயல்படுகிறார். ஒதுக்கப்பட்டவர்களையும் புறக்கணிக்கப்பட்டவர்களையும் கூலி தொழிலாளர்களையும் அநியாயமாக நடத்துபவர்களையும் தேவன் பார்க்கிறார். நாம் அவர்களுக்கு அன்பும் இரக்கமும் காட்டும்போது நாம் தேவனுடைய கரங்களாக செயல்படுகிறோம். அவர் நேசிக்கும் மக்களின் மரியாதையை காக்கிறோம். எளியவர்களின் உரிமைகளையும் பாதுகாக்குமாறு ஓய்வு நாள் கட்டளை கற்பிக்கிறது. உங்கள் நலனையும் நான் கவனிக்கிறேன், எனக்கு எல்லோர் மேலும் அக்கறை உண்டு என்று இந்த கற்பனையின் மூலம் ஏழை எளியவர்களுக்கு தேவன் வாக்கு கொடுக்கிறார். ஜெபம். உலக மக்கள் அனைவருக்கும் தேவனாகிய கர்த்தரே, பலவீனர்களையும் அன்பாக நடத்துகிற உம்முடைய தன்மையை எங்களுக்கு தாரும். ஆமேன்.